ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது எல்லைப்புறத்தில் சக்தி வாய்ந்த ஈவு இரக்கமற்ற ஒரு எதிரி சமாதானத்தையோ சமாதான வழிகளையோ லட்சியம் செய்யாமல் மிரட்டி வந்து மிரட்டலை செயல்படுத்தவும் தொடங்கிவிட்டார். எனவே இந்த நாட்டு மக்களின் சுதந்திரத்திற்கும் நாட்டின் சுதந்திரத்திற்கும் பயமுறுத்தலாக தோன்றியிருக்கும் பகைவனை பூரணமாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாம் பெற்ற சுதந்திரத்தையும் பிரதேச உரிமைகளையும் கட்டி காப்பதற்கும் சுதந்திரத்திற்கு எதிராக கிளம்பியுள்ள இந்த பெரிய சனியனை ஒழிப்பதற்கும் அவசியமான நாம் எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். நன்மை செய்த நமக்கு சீனா தீங்கிழைக்கிறது. இந்த புண்ணிய பூமியின் மீது படையெடுத்து ஆக்கிரமிக்கும் அளவுக்கு அவர்கள் துணிந்திருக்கிறார்கள். தன்மானம் உள்ள எந்த நாடும் இதை சகிக்கவே சகிக்காது என்றார் ஸ்ரீ நேரு. ஸ்ரீ நேரு மேலும் பேசுகையில், நமது உள்ளம் இரும்பாக வேண்டும், நமது ராணுவ பலத்தை பெருக்க வேண்டும், வெற்றி அடையும் வரை போரை தொடர்ந்து நடத்துவோம். நீங்கள் எந்த மதம், எந்த கட்சி, எந்த கோஷ்டியை சேர்ந்தவராயினும் சரி, நம் மீது திணிக்கப்பட்ட இந்த பெரும் போராட்டத்தை தடுக்க வீட்டுக்கு ஒரு வீரராக வந்து பங்கு கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். உங்களுக்கு எல்லா நலமும் வளர்வதாக. ஜெயஹிந்த்.
குமார், என்னது முதல்ல வேலைக்கு வந்த உத்தரவை கிழிச்செறிஞ்சு போட்டீங்க?
தாத்தா, நான் இந்த வேலைக்கு போக போறதில்லை.
ஏன்?
நான் செய்ய வேண்டிய வேலையும் போக வேண்டிய இடமும் வேற இருக்கு.
என்னப்பா சொல்ற?
நடுநிலைமை கொள்கையை கடைபிடிக்கிற நம்ம நாட்டு மேல அநியாயமா படையெடுத்திருக்கிறான் சீனாக்காரன். நம்ம தலைவர் நேரு பேசுனதை கேட்டீங்கல்ல?
ஆமா.
நாட்டின் எல்லையை பாதுகாக்க வீட்டுக்கு ஒரு வீரன் தேவைன்னு அவர் அழைப்பு விட்டது நியாயம் தானே?
குமார்,
தாத்தா, நான் ராணுவத்துல சேர்றதா முடிவு பண்ணிட்டேன்.
குமார், நான் அனுபவப்பட்டவன் சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு பேசுடா. நாட்டை காக்கிறதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் போகணுங்கிறது எனக்கும் தெரியும். ஆனா நம்ம வீட்டுக்கு இருக்கிறது நீ ஒருத்தன் தாண்டா.
நாடே இல்லைன்னா வீடு ஏது தாத்தா?
குமார்,
ஏன் தாத்தா நான் மிலிட்டரியில சேர்றேன்னு பயப்படுறீங்களா?
என்ன பார்த்தாடா இந்த கேள்வி கேட்கிற? உங்க அப்பா எனக்கு ஒரே மகன். போன சுதந்திர போராட்டத்துக்கு அவனை நான் அனுப்பிச்சேன். சொந்தக்காரங்களெல்லாம் தடுத்தாங்க. யாரையும் லட்சியம் பண்ணாம போடான்னு நான் தான் அனுப்பிச்சேன். அதன் பலன் என்ன ஆச்சு? அவன் பணத்தை கூட நான் கண்ணில் பார்க்க முடியாமல் ஆச்சு. அந்த இயக்கத்தில் உன் அம்மாவும் போயிட்டான். அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் உன்னை வளர்க்கப்பட்ட பாடு எங்களுக்கு தாண்டா தெரியும், எங்களுக்கு தான் தெரியும்.
தாத்தா, நான் தர்ம யுத்தம் செய்ய போறேன். நம்ம நாட்டு மேல படையெடுத்து வர்றவனை தடுத்து நிறுத்த உதவி செய்ய போறேன். கடவுள் புண்ணியத்துல எனக்கு ஒரு கெடுதலும் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டா என் அப்பாவுடைய முடிவே எனக்கு வந்தா எனக்கு கிடைக்கிற புகழை விட உங்களுக்கு தான் தாத்தா அதிக புகழ் கிடைக்கும்.
குமார், குமார், குமார்,
தன் ஒரே மகனையும் பேரனையும் நாட்டுக்காக தியாகம் செய்த தியாகி அப்படின்னு உங்களை இந்தியாவே வாழ்த்தும் தாத்தா.
குமார், குமார்.
இப்ப என்ன நடந்துருச்சு? ஆம்பளையா இருந்துகிட்டு இப்படி கண்ணீரை வடிக்கிறீங்களே, உங்களாட்டமா எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா நம்ம நாட்டுக்கு வந்த ஆபத்தை யார் தான் தடுக்கிறது? அவன் நல்ல காரியத்துக்கு தானே போறான், போயிட்டு வரட்டுமே. குமார், வேல்முருகன் ஆணையா சொல்றேன், நீ வெற்றியோடு திரும்பி வரணும். என் கையால உனக்கு வீர திலகமிட்டு உன்னை வரவேற்கணும்.
பாட்டி.
Kumar.
Good morning colonel sir.
Major Kumar, நீங்கள் சிலபாசை பாதுகாத்தது போல் இந்த நேபா பகுதியை காப்பாற்றுவார்கள் என்று நம்புகிறேன்.
I will try my best sir. Nice to see you gentlemen. I am Major Kumar.
Captain Rajaratnam.
Glad to meet you. Lieutenant Abdul Wahab. Hello.
Fernando.
Be seated gentlemen. இந்த அணியின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சுதந்திரத்தின் சுகத்தை உணர்ந்ததும் தைரியம் நிறைந்ததுமான இளம் உள்ளங்கள் எனக்கு துணை இருப்பதால் நான் ஏற்றுக்கொண்ட பணியை வெற்றிகரமாக முடிப்பேன்.
இந்த பணிக்கு எங்கள் உயிரையே கொடுப்போம். வெற்றி கிடைக்கும் வரை விடாது போரிடுவோம். ஜெயஹிந்த், ஜெயஹிந்த்.
20 வருஷமா ஒரே குடும்பம் மாதிரி இருந்தோம். சீனா அந்நிய தேசம்னு நீங்களும் நினைச்சதில்லை, இந்தியா வேறு நாடுன்னு நாங்களும் நினைச்சதில்லை. இப்போ இரு நாடுகள் உறவு மோசமாயிடுச்சு.
என்ன செய்யறது? உங்க பிசினஸ் எல்லாம் க்ளோஸ் செய்து வரவு செலவு சரிபார்த்தாச்சு. எக்ஸ்சேஞ்சுக்காக அப்ளை பண்ணிட்டேன்.
மின்சன்னும் கமலாவும் குழந்தையிலிருந்தே ஒன்னா பழகினவங்க.
நாங்க இந்தியாவுக்கு திரும்புறத நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
Good morning mister Linnita.
Good morning.
Oh, security officer.
Yeah,
come in.
Thank you. Excuse me, ராஜமாங்கிறது நீங்க தானம்மா?
ஆமா.
உங்ககிட்ட சில முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
என்ன?
இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் ஆரம்பமாகிவிட்டது உங்களுக்கு தெரியும். அதனால சீனாவில் இருக்கிற இந்தியர் சம்பந்தமா சீன சர்க்கார் முடிவு செஞ்சிருக்கு. நீங்க உடனடியாக இந்தியாவுக்கு போறதா இருந்தா ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும். நீங்க இங்கேயே இருக்கிறதா இருந்தா அவசியம் காவல்ல இருந்தாகணும். நீங்க போறதா இருந்தா இந்த பாரத்துல கையெழுத்து போடும். இந்த
கமலா, கையெழுத்து போடல?
இல்லம்மா.
பின்ன உனக்கு எப்படி அனுமதி கிடைக்கும்?
அனுமதியா? எதுக்கு?
நம்ம நாட்டுக்கு போறதுக்கு தான்.
நம்ம நாடு எது? நம்ம நாடு 20 வருஷங்களாக எங்கே நான் குடியிருந்தேனோ அதுதான் எனது நாடு. சின்னஞ்சிறு வயதிலே எந்த பூமியிலே நான் ஆடி தவழ்ந்தேனோ அதுதான் எனது நாடு.
கமலா,
நான் பிறந்த இடம்தான் எனக்கு தாய் நாடு. பீக்கிங் நகரத்து மருத்துவ விடுதியில் தான் நீ என்னை பெற்றெடுத்தாய். சீன நாட்டு உணவிலே தான் நீ என் தேகத்தை வளர்த்தாய். இடையிலே சில ஆண்டுகள் இந்தியாவுக்கு சென்றேன், விருந்தாளியாக, வேறு தேசத்துக்காரியாக.
கமலா,
பிறந்த இடத்திலேயே நான் வாழ்வேன். இந்த பீக்கிங் நகரத்திலேயே நான் மடிவேன்.
அடி பாவி, என்னடி உன் நெஞ்செழுத்தம்? எண்ணி கூட பார்க்க முடியாத முடிவை எவ்வளவு சீக்கிரத்தில் செய்து விட்டாய். இன்ற தாயையும் சொந்த நாட்டையும் முற்று மறக்கவானி கற்றுக்கொண்டு விட்டாய். பெற்ற மனம் துடியாய் துடிக்கிறது. குற்றவாளிகளுக்கு மன்னிப்புண்டு, துரோகிகளுக்கு மன்னிப்பே கிடையாது.
நான் துரோகி அல்ல, பிறந்த நாட்டுக்காகவே வாழ்நாளை கழிக்கப் போகும் தியாகி.
சீ, வெக்கம் கெட்டவளே! காடு மலை கடல் கடந்து தூர தேசம் போனாலும் சொந்த நாட்டை எண்ணியே இயங்கும்படி நமது தூய உள்ளம். அந்த நாட்டு பெண்ணானி, பண்பாட்டுக்கு பேர் போன பாரதத்தின் மகளானி. பயங்கரமான விளையாட்டை தொடங்க நினைக்கிறாயே படுபாவி.
ஆம், பயங்கரமாகத்தான் விளையாடப் போகிறேன். எனது உயிரை பணயம் வைத்து விளையாடப் போகிறேன். வேறு எந்த பெண்ணும் செய்ய முடியாத காரியத்தை தான் நான் செய்ய போகிறேன். சீனத்துக்காக வாழப் போகிறேன். சீன நாட்டு சேனையிலே சேரப்போகிறேன். இமயத்து உச்சியிலே ஏறி வரப்போகிறேன். என்னை இவன் நெஞ்சம் என்று காட்டத்தான் போகிறேன்.
மானங்கெட்ட ஜென்மமே, நீ என் வயிற்றில் பிறந்த பாவத்தை தென்னாட்டு கோவில்களில் பூஜை செய்து தீர்த்துக் கொள்ளுகிறேன். ஏற்கனவே என் கணவர் இறந்து விட்டார், இப்போது என் மகளும் இறந்து விட்டார், இறந்து விட்டார்.
போம்டிலாவைச் சேர்ந்த இந்திய பிரஜை எதிரிகளுக்கு உளவு சொல்லுகிறான். போம்டிலாவைச் சேர்ந்த இந்திய பிரஜை. I will see. I will see.
50 ரூபா தானே?
வச்சுக்கப்பா.
அதெல்லாம் முடியாதுப்பா, கண்டிப்பா 100 ரூபா வேணும்.
சரி, இந்தா இந்த பாரு, நான் சொன்ன வேலையெல்லாம் கச்சிதமா முடிச்சுட்டு நேர பெரிய ஆபீஸ்ல இருந்து பார்க்கணும். சரி.
எங்கடா போயிட்ட? உன்னை எங்க எல்லாம் தேடுறது?
எங்கம்மா நான் எங்கேயும் போல. இந்தா.
ஏதுடா உனக்கு இவ்வளவு பணம்? யார் கொடுத்தது?
யார் கொடுத்தா உனக்கு என்னம்மா? எப்படியோ வருது, எவனோ கொடுத்த.
என்னமோப்பா, நீ ஒழுங்கான முறையில சம்பாதிக்கிறதா எனக்கு தெரியல.
அம்மா ஒழுங்கா சம்பாதிச்சு இந்த உலகத்துல எவமா பணக்காரன் ஆயிருக்கான்? ஓம்மா.
புத்த பகவானே, நீதான் என் மகனை காப்பாத்த.